சில மாதங்களுக்கு முன் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவருடைய பிறந்த நாள் விழாவிற்கு இந்நாட்டினுடைய இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிலிருந்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வரை பல்வேறு அரசியல் தலைவர்களும் இந்தியாவின் மிக மூத்த அரசியல் தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர் நீடூடி வாழ வேண்டும் என்று தன்னுடைய வாழ்த்து மடலை அனைவரும் பகிர்ந்து கொண்டனர். ஆனால் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தற்போதைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டாக்டர் ராமதாசுக்கு எந்தவித வாழ்த்தையும் தெரிவிக்கவில்லை. அந்த சமயத்தில் பாமகவினுடைய கூட்டணியை அதிமுக விரும்பவில்லை என்று சில தற்குறி அரசியல் விமர்சகர்கள் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருந்தனர். அதனுடைய வெளிப்பாடுதான் ராமதாசுக்கு எடப்பாடி அவர்கள் வாழ்த்து தெரிவிக்கவில்லை என்றும் சிலர் சொல்லியிருந்தார்கள். இதே போன்று சில நாட்களுக்கு முன் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் கௌதம் அதானியுடன் ரகசிய சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது, இந்த சந்திப்புக்கான காரணம் என்ன என்று தன்னுடைய பதிவை வெளியிட்டிருந்தார். இது குறித்து பத்திரிகையாளர்கள் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் கேள்வி கேட்டபோது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் டாக்டர் ராமதாசுக்கு எந்தவித வேலையும் கிடையாது, அதனால் அவர் எதை வேண்டுமானாலும் சொல்லுவார், அதற்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று தகுதியை மீறி நாகரிகம் இல்லாத தன்னுடைய கருத்தை பத்திரிகையாளர்களிடம் வெளிப்படுத்தியிருந்தார் தமிழக முதலமைச்சர். தமிழக முதலமைச்சரினுடைய இந்த நாகரிகமற்ற செயலுக்கு பாஜக தலைவர், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் அனைவரும், பாமக உட்பட அனைத்து தலைவர்களும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை கடுமையாக விமர்சனம் செய்தார்கள். இதற்கான காரணம், டாக்டர் ராமதாஸ் இந்தியாவினுடைய மிக மூத்த அரசியல் தலைவர். அவர் அரசியலினுடைய அறிஞர், பல்வேறு அரசியல் காலகட்டங்களில் அரசியல் நடத்தியவர். அவருடைய கருத்திற்கு பதில் சொல்ல வேண்டியது தமிழக முதலமைச்சருடைய கடமை. ஆனால் தமிழக முதலமைச்சர் அவர்கள் உதாசீனப்படுத்தும் வகையில் நாகரிகமற்ற முறையில் பத்திரிகையாளர் சந்திப்பில் டாக்டர் ராமதாஸை இழிவுபடுத்தியது கண்டனத்துக்குரியது என்று பல்வேறு அரசியல் தலைவர்களும் திமுகவிற்கும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் எதிராக கருத்தை வெளியிட்டிருந்தனர். ஆனால் எடப்பாடியோ எந்தவித கருத்தையும் தெரிவிக்கவில்லை. இந்த செயலையும் சில அரசியல் தற்குறி விமர்சகர்கள் அதிமுக பாமக கூட்டணியை விரும்பவில்லை, அதனால்தான் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு சப்போர்ட் செய்யும் வகையில் இபிஎஸ் எந்தவித கருத்தையும் தெரிவிக்கவில்லை என்று சொல்கிறார்கள். உண்மையில் என்ன விஷயம் என்றால், இப்பொழுதே பாமகவுக்கு பரிந்து நாம் பேசிவிட்டால் நாம் இருவரும் கூட்டணி அமைத்து விடுவோம், அல்லது பாமகவை கூட்டணிக்காக எதிர்பார்க்கிறது இபிஎஸ் அணி என்ற ஒரு இமேஜை உருவாக்கிவிட முடியும். எனவே அப்படியெல்லாம் நாம் இந்த இமேஜை எளிதாக உருவாக்கக்கூடாது. பாமகவே நம்மை தேடி வரும் வகையில் நம்முடைய பலம் வெளியில் அந்த கட்டமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதால் தான் எடப்பாடி பழனிசாமி அமைதியாக இருக்கின்றார். இதையெல்லாம் கடந்தும் திமுக பாமக மோதல்களை எடப்பாடி பழனிசாமி ரசிக்கிறார் என்றும் தெளிவான அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறார்கள். அதற்கான காரணம், திமுகவிடம் தொடர்ந்து பாமக உரசல்களை ஏற்படுத்தினால் திமுகவை அழிக்க நிச்சயம் அதிமுகவை தான் பாமக தேடும் என்பதையும் அவர் எதிர்பார்க்கிறார். ஆனால் பாமகவோ தெளிவாக கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நடைபெறுவதோ பிரதமர் தேர்தல், எனவே பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியிடம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ இல்லை, எங்களுக்கு பாஜக செட் ஆகாது என்று சொன்னதால் தான் அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். என்ன இருந்தாலும் பாமக வந்தால்தான் அதிமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தையாவது பெறும். அப்படிதான் அரசியல் சூழல் இருக்கிறது.